காலையில் டிஃபனுக்கு இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து இந்த உருண்டை செஞ்சு பாருங்கள். இதுக்கு ஒரு கப்பு இட்லி அரிசி, இல்லைன்னா கேரளா மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அரிசி. அதை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 4-5 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். அரிசி நல்லா ஊறின பிறகு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதுக்கு கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. ஒரு கைப்பிடி நிறைய தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சிடலாம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. இந்த பக்குவத்தில் இருக்கட்டு. இப்போ இதில் தண்ணி சேர்க்கணும். நம்ம தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்து இந்த மாவை கலந்து விட்டுருங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இந்த பதத்துக்கு இருக்கட்டு. இப்போ பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு, உளுத்தம்பருப்புலாம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு 4 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருங்க. ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா அரிசி மாவு, அதை சேர்த்து நல்லா கிளறிடுங்க. நல்லா கெட்டியாகி வரணும். ஒரு 5-6 நிமிஷத்தில் கெட்டியாகி வந்துடும். கடைசியில் கொஞ்சம் தேங்காய் துருவலையும் போட்டு அடுப்பை ஆஃப் ஆக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆறின பிறகு நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ உருண்டை ரெடி ஆகிட்டுது. இது சும்மா சாப்பிடவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சட்னி கூடையும் தொட்டு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.